ஸோ இன்னைக்கு Siragadikka Aasaiயில் ஜிஎஸ்டி பிரச்சனை எல்லாருக்கும் தாங்க பிரச்சனை. ரோகிணிக்கு மட்டுமா பிரச்சனை? ஆனால் ரோகிணி அதிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுறாங்க. ஸோ அதுக்கே அவங்களுக்கு ஒரு பெரிய நம்ம கிளாப்ஸ் கொடுத்துடணும். அது போக முத்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தார் இல்லையா, அதை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. புதுசாக கார் வாங்கிட்டார். அவர் ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸ்க்கு அண்ணாமலை டிரைவிங் ஸ்கூல் அப்படின்னு பேரும் வச்சுட்டாரு. ஸோ மேற்கொண்டு ட்விஸ்ட் என்ன இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ கண்டென்ட்குள்ளே போகலாம். ஸோ மிஸ்டர் முருகன் அவர் வித்யாவை பார்க்குறதுக்காக வராரு. எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி புதுசாக ஒரு பிரியாணி கடை ஆரம்பிச்சிருக்காங்க என் ஃப்ரெண்டு, அந்த பிரியாணி சாம்பிள் நான் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு உங்களுக்கும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேங்க, அதை கொடுக்குறதுக்கு தான் வந்தேன். சரி, உங்களுக்கு என்கிட்ட என்ன அப்படி பிடிக்கும் அப்படின்னு. உங்களை எனக்கு பயங்கரமாக பிடிக்கும் அப்படின்னோடனே மீனாவுடைய அந்த அட்வைஸ் ஞாபகம் வந்து அவர்கிட்ட ஒன் டே ஃபோன் உங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே அவர் உடனே கொடுத்துட்றாரு. அந்த ஃபோனை கொடுத்துட்டு அவர் கிளம்பினோடனே மீனாவுக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. ஏங்க அவர் வந்து இந்த மாதிரி ஃபோனை கொடுத்துட்டாருங்க. அப்போனா சூப்பர் ஆளுங்க, அது எப்படிங்க உடனே கொடுக்க முடியும், யாருங்க அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பரவாயில்ல, இவர் கொடுத்துட்டாரு, நீங்கள் சூப்பரான ஆளை பிடிச்சிருக்கீங்க, சந்தேகமே வேண்டாம், இவர் நல்ல ஆள் தான் அப்படின்னு சொல்லி வித்யாவுக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுத்துட்றாங்க. வித்யா அதை பற்றி ஃபோனை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வாங்கி அதை ஸ்க்ரால் பண்ணலான்னு அப்படி கொண்டு போகும்போது கரெக்டாக ரோகிணியோட அம்மா வந்துடுறாங்க. இப்போ வித்யா கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னோடனே அவங்க, இல்லைம்மா ரோகிணி தான் வர சொன்னா, கொஞ்சம் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னா, என்னன்னு தெரியல அப்படின்னோடனே வேகமாக விருட்டுன்னு ரோகிணி அவங்க வந்து அவங்க அம்மாட்ட, என்னம்மா நான் சொன்ன அளவுக்கு நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டியா? ஆமாம்மா இது வந்துடும் உனக்கு, நீ சொன்ன மாதிரி ஒரு 3 லட்ச ரூபா. ஆமாம், ஆனால் நீ வந்து இதை கிறிஷுக்கு தானே சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னேன், நீ இப்போ இதை எடுத்துகிட்டு வந்தேன்னா என்ன அர்த்தம், இதை கொண்டு போய் என்ன பண்ண போகிற? நான் என்னமோ பண்ணிட்டு போகிறேம்மா, அவனுக்கு நான் சேர்த்து வைக்கிறத வைக்க தான் செய்வேன், நீ இதை பற்றி கவலைப்படாத, இப்போ இந்த பணத்தை கொடுத்தா தான் எனக்கு சரியாக வரும் அப்படின்னோடனே வித்யா கேட்பாங்க, ஏன் ரோகிணி இவ்வளோ பணம் உனக்கு என்ன திடீர்னு தேவைப்படுது? அதாவது ஜிஎஸ்டி கட்டணும்டி, அந்த ஜிஎஸ்டி நோட்டீஸும் வந்துருச்சு, இவன் மனோஜ் எனக்கு சொல்லாமல் விட்டுட்டான், இப்போ அதை இமீடியட்டாக கட்டலைன்னா கம்பெனிக்கு சீல் வச்சிருவேன்றாங்க, வேறு வழியே தெரியல எனக்கு, இதை செஞ்சால் தான் சரியாக வரும், நீ வா உன்னோட பேங்க்கில் போய் நம்ம அடமானம் வச்சு பணத்தை வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு. என்னாலாம் ஒன்றும் பேங்க் வச்சிருக்கலடி, நான் பேங்க்கே எனக்கு நான் ரன் பண்ணுறது கிடையாது, நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே நக்கலாக அந்த யாருக்கு சொன்னோன்னே ரோகிணிக்கு காண்டாகும். ஏய் இந்த நேரமாக இது நீ காமெடி பண்ணுறதுக்கு, நீ கிளம்பி உன் அக்கௌண்ட் இருக்க பேங்க்குக்கு வா அப்படின்னோடனே அவங்கள கூப்பிட்டு போய் பணம் எடுக்க போயிடுவாங்க. அதுக்குள்ளேயும் இந்த சைடு யார் மனோஜோட ஆஃபீஸில், I am sorry, இப்போ அது மனோஜோட ஆஃபீஸ் இல்லைங்க, அது அண்ணாமலையோட office. So note this point your honour அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போனோடனே அதுக்குள்ளேயும் மனோஜ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரோகிணி இப்போ வந்துருவாங்கன்ட்டு. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கவுன்சில் மறுபடியும் உள்ளே வந்துடும். வந்துட்டு இப்போ நீங்கள் பணத்தை கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல, நாங்கள் பேசாமல் சீல் வச்சுட்டு கிளம்புறோம், உங்கள் ஆட்களெல்லாம் வெளியே போக சொல்லுங்கள், நாங்கள் சீல் வச்சிடறோம், நீங்கள் நாளைக்கு வந்து பணத்தை கட்டிட்டு மறுபடியும் நாங்கள் வந்து சீலை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்றவாங்க. இல்லை சார் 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 கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு கெஞ்சுவார். பேசிக்கிட்டே இருக்கும்போதே ரோகிணி வந்துருவாங்க. என்னாச்சு மனோஜ், ஏன் எல்லாரும் இங்கே நிற்கிறாங்க? இல்லை அவங்க சீல் வச்சுட்டு கிளம்புறேன்னாங்க அப்படின்னோடனே ரோகிணி சொல்லுவாங்க, இல்லை சார் ரொம்ப சாரி, நான் எடுத்துகிட்டு வரதுக்கு தான் லேட் ஆச்சு, ஆனால் நான் வந்துட்டேன் பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரி. சரி சரி இந்தாங்க இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு ஃபில்அப் பண்ணிவிட்டு எனக்கு செக்கை முதல்ல கொடுங்க அப்படின்வாங்க. உடனே மனோஜ் போய் 3 லட்ச ரூபா செக் ஃபில் பண்ணிட்டு அதுக்குள்ளேயும் இங்கே ரோஹிணி டாக்குமெண்ட்ஸை கம்ப்ளீட்டாக ஃபில்அப் பண்ணிவிட்டு கையில் கொடுத்து வந்துடுவாங்க. அப்போ இவங்க வாங்கினது சொல்லுவாங்க, மிச்ச ரூபாவை கரெக்டாக எனக்கு சொன்ன டேட்டில் கட்டிடுங்க, இதுக்கு மேலே டைம் வாய்தா வாங்கினீங்கன்னா நாங்கள் வந்து சிவியர் ஆக்ஷன் எடுக்கப்படும், நீங்கள் இதுக்கு மேலே செஞ்சாலும் அஃபென்ஸ் தான், அதே மாதிரி இந்த செக்கை நாங்கள் உள்ள பேங்க்கில் ப்ரெசென்ட் பண்ணி பவுன்ஸ் ஆனிச்சுன்னா அது அதை விட பெரிய அஃபென்ஸ் ஆயிரும், பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு போவாங்க. அப்போ ரோகிணி சொல்லுவாங்க, நான் கொடுத்துருக்கேன் சார், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்னோடனே அவங்க போனதுக்கப்புறம் ரொம்ப மனோஜ் வந்து உருகுவார். நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னோடனே அப்போ ரோகிணி சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை மனோஜ், இது நம்ம கம்பெனி, நம்ம தான் செஞ்சாகணும், இது வேறு வழி கிடையாது, நீ என்கிட்ட அப்பயே சொல்லியிருந்தேன்னா இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்திருப்பேன், இப்போ நீ என்ன பண்ணியிருக்க பார்த்தியல்ல அப்படின்னோடனே மனோஜ் கேட்பார், நீ எப்படி ரூபாவை கனெக்ட் கொண்டு வந்த அப்படின்னோடனே அவங்க, இல்லை நான் இப்போ கடன் வாங்கியிருக்கேன், என் ஃப்ரெண்டுகிட்டலாம் சொல்லி கடன் வாங்கியிருக்கேன், நான் ஏதாவது கடன் வாங்கினாலும் நீ 1000 கேள்வி கேட்குற, அதனால தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லாமல் நான் நேராக போயிட்டு என் ஃப்ரெண்டு மூலமாக கடன் வாங்கியிருக்கேன், ஆனால் அதை திருப்பி சீக்கிரமாக கொடுத்துடணும், ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது, நம்ம அதுக்கு சம்பாரிச்ச வேலையை பார்க்கணும் அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ரோகிணி, அப்படியே சேலாக ஆக நம்ம கடனை முடிச்சிருவோம் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து தெளிவாக சொல்லுவாங்க, இந்த மாதிரியான சீனு நடந்ததா வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லாத, எஸ்பெஷலி அம்மா கிட்ட சொல்லாத, இது நம்ம இதை சொல்ல போக தான் நம்ம வந்து வாழ்க்கை வந்து ஒரே டவுன் சைடாகவே போயிட்டுருக்கு, இதையும் வாயை திறக்காத, அது அது பாட்டுக்கு நடக்கட்டும் அப்படின்னோடனே மனோஜ் வந்து, நான் அப்பயே சொல்லிட்டேன், நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கை கிடையாதுன்ட்டு கட்டி பிடிச்சிக்கிடுவார். அண்ட் இந்த சாக்கை வச்சுக்கிட்டு தெளிவாக சொல்லிடுவார், நான் இனிமேல் வந்து அம்மா பேச்சுக்கிட்ட இதை கொண்டே போக மாட்டேன், வீட்லேயும் யார்கிட்ட சொல்ல மாட்டேன், ஏன்னா இதை சொன்னோம்னா முத்துவும் நிறைய பிரச்சனை பண்ணுவான், அதனால் நம்ம இதோட இதை ஸ்டாப் பண்ணிக்கிடுவோம், நம்மக்குள்ளேயே வச்சுட்டு இந்த கடனை அடைச்சிருவோம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி அதை முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வித்யா வீட்டில் ரவியும் ஸ்ருதியும் வராங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீனாவும் முத்துவும் பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து நான் கிறிஷை பார்த்தேன் மீனா, நம்ம அப்பா வேலை பார்க்குற அதே ஸ்கூலில் தான் அவனும் சேர்ந்துருக்கான் அப்படின்ட்டு. அப்போ இதை சைடில் இருந்து விட்டு கேட்குறாங்க ரோஹிணி. அவங்க அம்மா கிட்ட, கிறிஷோட பாட்டி கிட்ட நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், மீனா வந்து இங்கே நீங்கள் தான் இங்கே தான் இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவா, அதுவும் நம்ம பெருங்களத்தூர் கிட்ட தான் இருக்காங்களா மீனா, ஸோ நம்ம வந்து கட்டாயமாக அவங்க வீட்டுக்கு போய் கிறிஷையும் அவனையும் அவங்களையும் பார்க்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது ரோஹிணிக்கு செம்ம கடுப்பு வரும், காண்டா வரும். பெருங்குளத்தூர்ன்ற அட்ரஸை இவங்க அம்மா ஏன் சொன்னாங்கன்னு சொல்லி கடுப்பில் உட்காந்துருப்பாங்க ஒட்டு கேட்டுக்கிட்டு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கும்போது ரவியும் ஸ்ருதியும் உள்ளே வருவாங்க. வந்தபோது சொல்லிடுவாங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? உங்ககிட்ட தான் சொல்லணும்னு நினச்சேன். மீனா, நான் இன்னொரு இடத்துல வேலை செஞ்சுட்டேன். எப்படி ஸ்ருதி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கேயும் வேலை பார்த்து அங்கேயும் வேலை பார்ப்பீங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மீனா. இங்கே வேலை பார்த்தேன், மறுபடியும் இன்னொரு கம்பெனியில் பார்ட் டைமாக போக போகிறேன், அவ்வளோதானே. அப்போ என்ன அர்த்தம்? இங்கே 6 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு மிச்சம் மணி நேரம் வேறு கம்பெனிக்கு போகிறீங்களா? வேறு கம்பெனிலாம் இல்லை, ஹோட்டலு. ஹோட்டலா? ஆமாம், ரவி பார்க்குற அதே ஹோட்டலில் நானும் போய் ஜாயின் பண்ணிட்டேன். நீத்து வந்து இன்டர்வியூ வச்சுருந்தாங்க, யாரையும் செலக்ட் பண்ணல, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், சரின்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்றாங்க. பரவாயில்ல, இது கூட நல்ல ஆப்ஷனாக இருக்கே. அப்போ முத்து சொல்லுவார், நம்ம 3 பேருமே பார்த்தியா, நம்ம எல்லாருமே வந்து அவரவருக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னோடனே இவங்க எல்லாம் சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ முத்து சொல்லுவார், டேய் நாளைக்கு என்னுடைய இன்னொரு பிஸ்னஸுடைய திறப்பு விழா, 2 பேரும் வந்துருங்க அப்படின்னோடனே, அது எனக்கு என்ன இப்போ வந்துட்டா போச்சு, வேற எங்கேயும் இல்லைடா, நம்ம வீட்டில் கீழே தான் செய்ய போகிறோம், அண்ணாமலை டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்னு, டிரைவிங் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கேன் நான், அது கீழே தான் நம்ம பூஜை போட்டு பண்ண போகிறோம், கார் ஒன்று புதுசு வாங்கியிருக்கேன், ஸோ நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அன்னைக்கு நான் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபங்க்ஷன் பூஜை போட்டுட்ருப்பாங்க. அப்போ அண்ணாமலை வந்து விஜயாட்ட சொல்லுவார், இங்கே பாரு, நீ கோச்சிட்டு இருக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது, எல்லாருமே வந்து 3 பசங்களுமே வளர்ந்துட்டு இருக்காங்க, ஆளாளுக்கு அவர் ஒரு ஃபீல்டில் திறமையாக வந்துகிட்டு இருக்காங்க, நீ முத்துவை மட்டும் ஓர வஞ்சவங்க பண்ணனா சரியாக வராது, அவனையும் வாழ்த்தி நல்லா இருன்னு சொல்லு, அப்போ தான் எல்லாருமே நல்லா இருப்பாங்க அப்படின்னோடனே, சரி சரி நான் வாரேன், சரி எங்கள் ஆர்த்தி அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி கடுப்பில் உட்காந்து கேட்பாங்க. கேட்டுட்டு அந்த நேம் போர்டுக்கு பூஜை போட்டு காருக்கும் பூஜை போட்டுட்டு எல்லாரும் மேலே போய் சந்தோஷமாக டீ குடிச்சிட்டு நக்கல் அடிச்சிட்டு இருப்பாங்க. அடிக்கும்போது அப்போது நீ யார் மீனா வந்து சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு ஆள் நான் தாங்க டிரைவிங் ஸ்கூலுக்கு, நான் தான் உங்கள் டிரைவிங் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண போகிறேன், அதுக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லுங்கள், நான் செக் போட்டு கொடுக்குறேன், நான் கார் ஓட்ட கற்றுக்க போகிறேன் அப்படின்னோடனே விஜயாக்கு செம்ம கடுப்பு வரும். என்னது நீ கார் ஓட்ட போறியா, என்ன செய்ய போகிற, கார் ஓட்டி கடை கடையாக பூ விற்க போறியா அப்படின்வாங்க. அப்படின்னு அண்ணாமலைக்கு கோவம் வந்து, நீ உனக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது, நீ கார் ஓட்டுறதுக்கு அவளை பற்றி நக்கல் அடிக்கிறியா அப்படின்னுவாரு. எல்லாரும் லைக் நக்கலாக இருந்தோன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ரொம்ப டிஸ்கிரேஸ்ட் ஆயிரும் விஜயாக்கு. ஸோ விஜயா என்ன பண்ணுவாங்க, இதை கடுப்பேற்றணும்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஸ்ருதியை கேட்பாங்க, ஸ்ருதி நீ கார் ஓட்டுவியா அப்படின்ட்டு. ஸ்ருதி எனக்கு கார் ஓட்ட பிடிக்காத ஆண்டி, அதனால் நான் ஓட்டுறத ஐடியாவே இல்லை அப்படின்னோடனே அப்போ ஸ்ருதி சொல்லுவாங்க, இதுக்கு என்ன ஆயிடுச்சு, புதுசாக ஒரு டிரைவர் நான் போட்டுக்கிடுவேன் கார் வாங்கி, அதனால பிரச்சனை கிடையாது. ஆமாம் ஆமாம் நீ டிரைவர் போட்டுக்கோ, அப்போ தான் வந்து சரியாக வரும், ஏன்னா மீனாக்கு வேலை இல்லாத போது நீ வந்து மீனாவை டிரைவராக போட்டு ஓட்டிக்கலாம்லன்னு சொல்லி சொன்னோடனே மீனா கொஞ்சம் ஆதங்கமாயிடும், என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அண்ணாமலையும் சத்தம் போடுவார், உனக்கு வேறு வேலை இல்லையா, இதான் வேலையா உனக்கு அப்படின்ட்டு. அதோடு அங்கே சீனை முடிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ரொமோ இருக்குது. அண்ட் ப்ரொமோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலையுடைய ஃப்ரெண்டு, வாலிய சிநேகிதர் அவர். அவருடைய பொண்ணு வந்து ஒரு பையன் கூட ஓடி போயிருது. அந்த பையன் யாருன்னு பார்த்தோம்னா, நம்ம கறிக்கடை பாயோடைய சொந்தக்காரர் யார்? மலேசியா மாமா. ஸோ அநேகமாக நாளைக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். So this is KKS Content and I am signing out from your end. Please subscribe பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டன் அமுக்குங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் இன்னும் நிறையா வரும் உங்களுக்கு. புதுசு புதுசாக அடுத்தடுத்து நான் இன்னும் ஜாலியாக இருக்கிற மாதிரி போடுறேன், என்டர்டெய்னிங்காக. And thank you so much.